அருமையான கிஷன் ரெட்டி அவர்கள் நேற்று நம்முடைய மத்திய அமைச்சரவையில கனிம மனத்திற்காக முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் மதிப்பெருக்கக்கூடிய ஒரு திட்டத்தை நேற்று நம்முடைய மத்திய அமைச்சரவையில் வெளியிட்டிருக்கிறாங்க நாளை வளர வேண்டும் வளர்ச்சி அடைய வேண்டும் நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்த வந்தாங்க விவசாய குடும்பத்தில் தான் பிறந்த எல்லாமே விவசாய குடும்பத்தில் தான் பிறந்த நம்முடைய குழந்தைகள் எத்தனை பேர் விவசாயம் செய்ய போறாங்க உங்களுக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது ஆனா விவசாயம் அவர்கள் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம் இந்த மண்ணுக்கு வந்து பார்த்தா தெரியும் ஐயா முல்லை பெரியார் அணையினுடைய பாசனம் ஒருபோத விவசாயம் எல்லா இடத்திலுமே இருக்கு எழுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கோவில்கள் இந்த மண்ணில் இருக்கு எல்லாவற்றையும் தாண்டி இந்த மண்ணை காக்கக்கூடிய கல்லதர் கோயிலுக்கு இருக்கிறது இந்த பகுதியில எல்லோருமே நீங்க கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏக்கர் ஐயாயிரம் ஏக்கர் கிட்டத்தட்ட மத்திய அரசு சார்பா வெளியிட்டு இருக்கிறாங்க போறாங்க சுரங்கத்தில் இருந்து டங்ஷன் எடுக்க போறாங்க ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் மோடி ஐயா எப்பொழுதுமே தமிழகத்துக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் எப்பொழுதும் கொண்டு வர மாட்டான் மோடி ஐயா உடைய ரத்தத்தில் கிடையாது மீட்டேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் சம்பந்தமே நமக்கு முன்பிருந்த அரசு கையெழுத்து போட்டாங்க நாம பதவிக்கு வந்த பிறகு அது தென்றாட்சி அப்படி இருந்து தஞ்சாவூர் பகுதியில் விவசாய பெருமக்கள் சொன்னாங்க மீட்டேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் வேண்டாம் என்று சொன்ன பொழுது இரண்டு நாட்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் எல்லாரும் டெல்லிக்கு போய் மீட்டேன் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நிறுத்திட்டாங்க இன்னைக்கு நீங்க வந்து கூட டெல்லியில் அமைச்சரவை இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி ஐயா அவர்களுக்கோ அங்கிருக்கக்கூடிய செயலாளர்களுக்கோ இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி மேலூரை யார் இங்க வந்து பார்க்க போறது கிடையாது எந்த அளவுக்கு பாசன வசதி இருக்கு இருநூத்தி ஐம்பது கோவில் இருக்கு கல்லணவனுடைய கோவில் இருக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான சமணர் பகுதியிலிருந்து இருக்கு தமிழ் பாரம்பரியத்துடைய சான்றா இருக்கக்கூடிய

இந்த பகுதியில் இந்த மாதிரி கன்சில் இருக்கு நாங்க ஏழோட போறோம் நீங்க சொல்லுங்க கருத்துக்களை சொல்லுங்க இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு கடிதம் போடுறாங்க இல்ல இங்க இருக்கக்கூடிய நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ஏக்கர்ல வெறும் நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் பல்லுயிர் பூங்கா பயோடைவர்சிட்டியா இருக்குது மிச்சம்ல இல்லை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாதுங்க சரி மாநில அரசு சொல்லி இருக்கிறாங்க நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு மிச்ச ஏக்கர்ல கோயிலை பத்தி யாரும் சொல்லுங்க கல்லறைகள் கோயிலை பத்தி யாரும் சொல்லல ஒருபோது விவசாயத்தை பத்தி யாரு சொல்லல தையார் அணையில இருந்து வரக்கூடிய நீர் பாசனத்தை பத்தி யாரு சொல்ல உங்களுக்கு என்ன தெரியும் முதல் முறை விட்டு டெண்டர்ல யாருமே எடுக்கலீங்க ஏப்ரல் மாசத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அப்பொழுதும் மாநிலசுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாசத்துல டெண்டர் இருக்கா அப்பொழுதும் அரசுக்கு தெரியும் அது நவம்பர் டிசம்பர் மாசத்துல அந்த எடுத்த பிறகுதான் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நம்முடைய ராமஸ்ரீவாசன் அவர்களுக்கு தெரியும் நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் சுசீந்திரன் அவர்களுக்கு தெரியும் கதை நரசிங்க பெருமாள் தெரியும் ராஜசிம்மன் அவர்களுக்கு தெரியும் ஆதி சக்கரவர்த்தி அவர்களுக்கு தெரியும் அதன் பிறகு நீங்கள் எல்லாம் அறவழி போறார் இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவுக்கு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் கிராம மக்கள் படிக்காதவங்க பன்னெண்டு அம்பலக்கார இங்கிருந்து டெல்லிக்கு வந்தார் பன்னெண்டு பதினோரு பேர்த்துக்கு டெல்லி வடக்கு இருக்கா தெற்கு இருக்கா கூட டெல்லி பார்த்ததே இல்ல பன்னெண்டு பார்த்ததே இல்ல டெல்லி முதல் முறையா வந்தார் விமானத்தில் ஏறல முதல் முறையா விமானத்துல ஏறார் விமானத்தில் டெல்லிக்கு வர்றான் ஒரு மத்திய அரசு அதனுடைய அமைச்சர் கிஷன் ரெட்டி ஐயாவுடைய அலுவலகத்தில் அங்க போய் ஒரு மணி நேரம் இருக்கிறார் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா ஆங்கிலத்துல பேசுறார் அமைச்சர்கள் தமிழ்ல பேசி புரிய வைக்கிறாங்க எங்களுக்கு அம்பலக்காரர் ஐயா அமைச்சர் அவர்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறோம் எங்க ஊர் இப்படிப்பட்ட ஊருங்கய்யா ஐயா இந்த மண் இப்படிப்பட்ட மண் நீர் பாசன வசதி எல்லாம் பேசுறாங்க அமைச்சர் அவர்கள் கேட்டுட்டு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னாங்க நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன் நீ ஊர்ல ஏன் டெல்லியில் இருக்கிறீங்க ரெண்டு டிகிரி குளிர் நீ ஊருக்கு போங்க நாளைக்கு நான் மோடி ஐயா பேசிட்டு ரத்து பண்ணி கொடுத்துறேன் அம்பலக்கார ஐயா சொன்னாங்க ஐயா நான் ஊருக்கு போக மாட்டோம் ஏன்னா ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம் நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுத்தா தான் நாங்க ஊருக்கு போவோம் அதே அம்பையோட ஐயா உடைய பேருந்தன்மை நீங்க ஆர்டர் போட்டு கையில கொடுங்கன்னு சொன்னது அவங்க பெருந்தன்மை அமைத்துடைய பேருந்தன்மை என்னன்னா சரி பரவாயில்ல நீங்க ஊருக்கு போகாதீங்க என் கூட வந்து என் வீட்டிலேயே தண்ணிங்க நீ ஓய்யா வீட்டுல பண்ணிக்க என்னுடைய வீட்டுல தண்ணி ஐயா உங்களுக்கு தெரியாம ஒரு மத்திய இடத்துல ஒரு திட்டத்தை நத்துப்படுத்துவது எவ்வளவு கடினம்னு உள்ளது அவ்வளவு சுலபம் நிறையா பல இடத்துக்கு போகணும் கேபினட்டுக்கு போகணும் அமைச்சரவையினுடைய ஒப்புதல் வாங்கணும் கேபினட் செக்ரட்டரி வரைக்கும் போகணும் இவங்க எல்லாம் பார்க்கும் பொழுது மூன்றரை மணி இல்லையா மூன்றரை மணி இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ள அடுத்த நாள் காலை இருபத்தி இரண்டு டிசம்பர் அடுத்த நாள் காலை சரியா நான்கு முப்பத்தி ஒரு மணிக்கு சாயந்தரம் இந்த திட்டத்தை முழுமையாக ரத்து செய்து நம்முடைய மத்திய அமைச்சர் ஐயா கிருஷ்ண அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஏன்னா உங்களுடைய குரலுக்கு செடி சாய்த்து நீங்க என்ன சொல்றீங்க உங்களுடைய மண் உங்க கையில தான் இருக்கும் உங்களுடைய மண் உங்க கையை விட்டு போயிடக்கூடாது அதற்கு மூலிகையா எடுத்த முடிவு இந்தியாவில் எத்தனை இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணலாம் ஆனா சில ஆர்ப்பாட்டங்கள் நியாயமான ஆர்ப்பாட்டம் சில ஆர்ப்பாட்டம் நியாயம் இல்லாத ஆர்ப்பாட்டம் அரசியல் நம்ம பார்க்கலாம் ஆனா உங்களுது நூறு சதவீதம் முழுமையாக நியாயமான நேர்மையான நாணயமான ஒரு ஆர்ப்பாட்டம் எத்தனை பேருங்க லட்சக்கணக்கான மக்கள் இங்கிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் நடந்து மதுரையில் இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை நோக்கி போறேன் பத்து பேர் சேர்ந்தாவே எந்த கண்ணாடி உடையோ என்ன பிரச்சனையாவும் பயந்து இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான மனிதர்கள் கட்டுக்கோப்பாக மதுரைக்கு போய் உங்களுடைய கோபம் என்ன ஆக்ரோஷம் என்ன அப்படிங்கறத தெளிவா பேசிக்கிட்டு யாரையுமே தரம் பேசாம இதுதான் பிரச்சனை எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டு வந்த பிறகு எப்படிங்கம்மா மோடி ஐயா உங்களுக்கு செய்யாமல் இருப்பாங்க எப்படி மோடி ஐயா செய்யாமல் ஆளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை போல எப்பொழுதுமே தமிழக மக்களோடு ஊனோடு நரம்போடு கடந்திருக்கக்கூடிய ஒரு மனு இந்தியாவுல நீங்க போய் வேற மாநிலத்துல பாருங்க எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு போகும் பொழுது உடனே நீங்க வரும்பொழுது கிசன் கடியா கேட்டாங்க எல்லா வீட்லயுமே ஒரு ஜல்லிக்கட்டு மாடு நிக்குதே நான் சொன்னா ஐயா நாங்க சாப்பிடுறமா இல்லையோ ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு சாப்பாடு ஊருக்கு தான் இந்த பகுதியை மக்கள் சாப்பிடுவாங்க

நாங்கெல்லாம் பொய்யை சொல்லத் தெரியாத உண்மையை மட்டும் நேர்மையாக மக்களுக்காக பேசக்கூடியவர்கள் நம்முடைய மத்திய அரசு கட்சியில் இருக்கோம் ஐயா பாராட்டு விழா எங்கேயும் போமாட்டோம் இந்தியாவிலே பாராட்டு விழா என்று பாரதாத கட்சி எங்கேயுமே போகாது நம்ம பெரியவங்க இருக்கு எங்கேயும் பாரு எங்கேயாச்சும் நம்ம பாராட்டு விழான்னு எடுத்துக்கிறோமோ போக மாட்டோம் எதற்கான ஐயா கிருஷ்ணகட்டி வழியன்னு வந்திருக்கிறாங்கன்னா அம்பத ஐயா அப்படின்னு சொன்னாங்கய்யா உங்களை தேடி வந்தோம் மரியாதையா உபசரிச்சு காப்பி டீ எல்லாம் கொடுத்து சமமாக உட்கார வச்சு ஒரு மணி நேரம் எங்களை தாண்டி நீங்கள் எங்களுக்காக நீங்கள் எங்களை பார்க்க உங்களுக்கு கிஷன் ரெட்டி அவர் வந்தது வந்து நீங்க பாராட்டம் இல்லைங்கம்மா அவர் கடமையை செஞ்சிருக்கிறோம் எங்களுடைய கடமையை நாங்கள் செய்திருக்கின்றோம் கிஷன் ரெட்டி ஐயா கடமையை செய்திருக்கிறாங்க மோடியால் உங்களுடைய பேச்சை உங்களுடைய குரலை கேட்டு எப்பொழுதும் தமிழகத்தின் பக்கம் இருப்பேன் என்பதை மறுபடியும் ஒரு முறை நமக்கு உணர்ந்திருக்கிறான் என்னை கிருஷ்ணரெட்டி அய்யார் இங்க வந்தது டெல்லியிலிருந்து ஒரு முக்கியமான அமைச்சர் துவைகுடை அமைச்சர் ஒரு நாள் முழுவதும் ஏன்னா மதுரைக்கு எப்படி வந்தாங்க பாருங்க சென்னைக்கு வந்து நைட்டே சென்னைக்கு வந்துட்டான் ஏங்க ஏன்னா காலையில டெல்லியில படிப்புள்ளி அதிகமா இருக்கும் விமானம் தாமதமாச்சுன்னா என்ன பண்றது நைட்டே வந்துட்டாங்க சோ வந்து எதுக்குன்னா உங்களுடைய அன்பை பார்த்து நெகிழ்ந்து உங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த மண்ணுக்கு நான் வர வேண்டும் என்று மோடி ஐயாவுடைய தூதுவதாக ஐயா கிஷன் ரெட்டி அவர்களை எனக்கு தெரியும் ஏன் இந்த மேடையில் அரசியல் பேசக்கூடாது போன முறை நான் வந்த பொழுது கூட வெளிமலை காந்தி சுவாமி திருக்கோவில் முன்பு நின்று அரசியல் பேசுவேன் மாநில அரசு மத்திய அரசு என்று பேசி வந்தார் எனக்கு ஒரே விஷயத்தை மட்டும் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் சொந்தக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஏன்னா ஸ்டாலின் வந்தாங்க சில விஷயங்கள் பேசினார்கள் ஷாலின் ஐயாவுக்கு இந்த மேடையில் இருந்து நாம் பதில் பேசாமல் சென்றுவிட்டால் நான் வைக்கக்கூடிய பொறுப்புக்கு தவறு செல்கிறேன் என்கின்றார் சட்டசபையில தீர்மானம் போட்டனால சட்டசபையிலே தீர்மானம் போட்டதால் இந்த திட்டம் ரத்து செய்யப்படவில்லை என்பது ஒரு வருத்திற்கும் தெரியும் வார சட்ட சட்டசபையிலே தீர்மானம் போடுவது மட்டுமே நீங்கள் உங்களுக்காக இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மனிதர்களுக்காக உங்களுடைய குரலுக்காக உங்களுடைய அழுகைக்காக உங்களுடைய பேச்சுக்காக மோடியா உங்களோடு இருந்து நடத்தப்பட்டு வேற யாருக்காக இல்லைங்க மாநில அரசு மிரட்டிடுச்சு மாநில அரசுடைய எல்லாம் மோடி அவர்கள் எப்பொழுதும் பயந்தது ஆட்சி உட்கார முடியாது உக்ரைன் ரஷ்யாவுடைய கண்ணை விரைவிட்டு ஆட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் இங்கிருக்கக்கூடிய மாநில அரசு பார்த்து பயப்படுற மனிதரான உங்களுடைய அன்பிற்காக பயந்து உங்கள் அன்புக்கா அன்புக்கா மண்ணின் எதுக்கு அன்புக்காக தொடர்ந்து உங்களுடைய அன்புக்காக என்ன வேணாலும் செய்வோம் உங்களுடைய அன்பை பெறுவதற்காக மோடி அவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்வோம் பதினோறாயிரம் பேருக்கு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டு மத்திய அரசு திட்டத்தை ரத்து செய்த பிறகும் எஃப்ஐஆர் வச்சு அதன் பிறகு நான் ரத்து செஞ்சேன் எஃப்ஐஆர் ரத்து செஞ்சேன்னு சொல்றத அதனாலதான் இந்த திட்டம் ரத்தாச்சுன்னு சொன்னா யாராச்சும் நம்புவாங்களா ஐயா அதனால் மாநில அரசுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் ஒரே ஒரு வேண்டுகோள் நானும் விவசாயினுடைய மகனாக இந்த வேண்டுகோள் வைக்கிறேன் கருணவீரர் காமராஜர் அவர்கள் ஆட்சி பீடத்திலிருந்து வெளியே வந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தமிழ்நாட்டில் பயிரிடப்பட்ட மொத்த பகுதி மொத்த ஏரியா பயிரிடப்பட்ட எழுபது லட்சம் ஹெக்டர் காமராஜர் ஐயா ஆட்சியிலிருந்து இறங்கும் பொழுது தமிழகத்திலே மேலூர் வெள்ளாளப்பட்டி அரட்டாப்பட்டி இந்த பகுதியெல்லாம் எழுபது லட்சம் ஹெக்டர்ல விவசாயம் செய்யும் பூமியாக கூட்டிட்டு போனாங்க இன்னைக்கு வெறும் நாற்பத்தி ஆறு லட்சம் ஹெக்டர் தான் இருக்கு இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் காணாம போயிடுச்சு காணாம போயிடுச்சு விவசாயம் செய்யக்கூடிய பகுதி இருபத்தி நான்கு லட்சம் ஹெக்டர் கரவீரர் காமராஜர் பதவியிலிருந்து இறங்கிய பிறகு அதற்கு மாநில அரசு முயற்சி எடுத்து அணை கட்டுங்க டேம் கட்டு தண்ணீர் தேக்குங்க நிலத்தடி நீரை உயர்த்துங்க இளைஞர்களை விவசாயத்தின் பக்கம் கொண்டு கிராமத்தில் இளைஞர்களை தங்கவை பகுதி வானம் பார்த்து பெரியார் அணையிலிருந்து வரக்கூடிய நீரை பார்த்து ஒரு விவசாய பூமியாக பச்சை பசியல் எப்படி இருந்துச்சோங்கய்யா இருபது ஆண்டு கழித்தும் அது பச்சை பசேலாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை மோடியை அடத்து பண்ணி இருபது ஆண்டு கலிந்தம் ஆனால் மாநில அரசுக்கு நான் வைக்கக்கூடிய கோரிக்கை இந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்பதற்கான முழு உரிமையும் தகுதியும் மாநில அரசுக்கு மட்டும்தான் மத்திய அரசு கையில் இல்லை எங்கள் வேலையை நாங்கள் செய்து காட்டியிருக்கின்றோம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து இந்த பகுதி எப்பொழுதும் பச்சை பசேல் என்று எப்பொழுதும் இருக்கணும் உங்களை தாண்டி இன்னும் பத்து பதினைந்து இருபது தலைமுறை விவசாயத்தை சார்ந்த குடும்பங்கள் இங்கே வாழ வேண்டும் என்றால் அதற்கு முயற்சி அதான் மாநில அரசு வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரி இன்னைக்கு வெள்ளாளப்பட்டி மண்ணில் இருந்து நாங்க சொல்றோம் ஐயா வெள்ளாளப்பட்டி மண்ணில் இருந்து சொல்றோம் நாங்க சொல்லித்தான் மத்திய அரசு ரத்து பண்ணிச்சு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல போஸ்ட்மேன் வேணாம் அதை பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக நாங்கள் செய்து தொடர்ந்து உங்களுக்காக எப்பொழுதும் பாரை காலத்தா கட்சி உழைக்கும் உங்களுக்கு உயிரை கொடுத்து தமிழகத்தை உயர்த்துவதற்கு பாரை காலத்தா கட்சினுடைய ஒரு ஒரு தொண்டனும் தலைவனும் எங்களை அற்பணி தெரிவிக்கிறோம் ஆனா எப்பொழுதுமே மத்திய அரசு நீங்க சந்தேகப்படாதுங்க கையெடுத்து கும்புறது மத்திய அரசு மீது எப்பொழுதும் சந்தேகப்படாது எங்கேயாவது தவறு நடந்தாலும் கூட சுட்டி காட்டுங்க பத்து நாள்ல சரி பண்ணி தோணுமா ஏன்னா தவறு நாங்களும் செய்வதில்லை செயலாளர்கள் பண்ணலாம் கிளர்க்கு பண்ணலாம் ஐஏஎஸ் அதிகாரி பண்ணலாம் அவனுக்கு தெரியாது மேலும் எவ்வளவு பச்சைன்னு தெரியாது இருநூத்தி ஐம்பது கோயில் தெரியா விவசாயத்தை சார்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக மக்கள் இருப்பது தெரியாது ஆனால் மத்திய அரசின் மீது நம்பிக்கை வையுங்கள் மோடி அவர்கள் மீது நம்பிக்கை வையுங்கள் எப்பொழுதும் தமிழகத்திற்கு ஒரு தோழனாக சகோதரனாக அண்ணனாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருப்பார் என்று சொல்லி மேடையில் இருக்கக்கூடிய எல்லா அம்பலக்கார ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களும் என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு ஒரு உற்சாகமான ஐயா இந்த நிகழ்ச்சியை பாரதிய ஜனதா கட்சி நாங்க ஏற்பாடு செய்யமா எப்படி வீட்டுக்கு அண்ணே வாங்கினேன்னு வீட்டுக்கு கூப்பிட்டா எப்படி வீட்டுக்கு நாங்க வந்து ஒரு காபி சாப்பிட்டு போவோமோ ஒரு டீ தண்ணி கொடுப்பீங்களோ அந்த மாதிரி உங்க வீட்டுக்கு இது புதிது கிராம மக்கள் நீங்களே சேர்ந்து அம்பலக்கார தலைமையில் நீங்களே என்னோடய மலைத்து உங்க அன்பு பாராட்டி அதனால் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிகழ்வு இல்லை நிகழ்ச்சி இல்லைங்க உங்கள் அன்பின் இலக்கணமாக இன்னைக்கு இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவிற்கே இது ஒரு சான் சரித்திரத்தில் இந்த நாள் இடம் பிடித்திருக்கிறது இந்திய சரித்திரத்தில் இந்த நாள் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் இங்க வந்திருப்பது சரித்திரத்தில் இடம் பிடித்திருக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இங்கிருந்து செய்தி போகுது ஒரு பிரச்சனை என்றால் மத்திய அரசு ஓடோடி வரும் என்கின்ற பெரிய செய்தி இங்கிருந்து போயிருக்குது இல்லையா ஆனால் மற்றும் ஒரு முறை வேலையடக்கூடிய எல்லா அம்பலகார் ஐயா அவர்களுக்கும் எல்லா சமுதாய தலைவர்களுக்கும் இது இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்கள் தாய்மார்களுக்கு கிராமத்துல இருக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கு பொய் பேசத் தெரியாது உண்மை மட்டும் பேச தெரியும் பிரச்சனை என்று வந்தால் நிற்கே என்று சொல்லக்கூடிய வேலையாக இருந்த மக்கள் எல்லோருக்கும் உங்களுடைய பாகத்தை தொத்து வணங்கி கட்சியின் சார்பார நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றனர் காரணம் ஒரு பிரச்சனை இருந்தாலும் கூட எப்படி அது அனுத வேண்டும் என்ற பாடத்தை இந்தியா முழுவதும் இந்த பகுதியுடைய மக்கள் விளாடப்பட்டி அருகா பட்டி மக்கள் சொல்லிக் கொடுத்திருக்கீங்க தொடர்ந்து அதே போல் நல்லவர்களாக பண்பு மிக்கவர்களாக இந்தியாவிற்கு ஒரு இலக்கணமாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி வணக்கம் சொன்னதை செய்தி காட்டிய பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக நினைவு பயிற்சி வழங்கப்படுகிறது முழுமையாக ரத்து செய்த இலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி நமது தமிழை பரிசாக வாங்க வேண்டும் நமது தமிழகம் சார்பாக திரு அமைச்சர் அவர்களுக்கு இட பரிசு வழங்கப்படுகிறது